திருமல நாயக்கர் காலத்தில் அங்கே நாயக்கருடைய படை தலைவர்களில் ஒருவராக இருந்த ராமப்பையன் என்ற ஒரு பார்ப்பனர் இங்கே வந்து அவர் மிக முக்கியமாக அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று போனபோது எல்லா உருவங்களும் கொஞ்சம் கருப்பாக இருந்த பத்திரிகைகள்லாம் யாருன்னு கேட்டார். நாங்கள்லாம் புலிப்பாணியார் வழியில் காலங்காலமாக எவ்வளோ காலமாக இங்கே செய்திருக்கிறோம், ஆரம்ப காலத்துலேருந்து நாங்கள் தான் இருக்கிறோன்னு. இல்லை, நீங்கள்லாம் சூத்திரர்கள், உங்கள்கிட்ட நான் அர்ச்சனை செய்து கொள்ள மாட்டேன், ஆகவே நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டு மாலை இவர்களை அழைத்து உடனடியாக இவர்களெல்லாம் வெளியே அனுப்புங்க. கொடுமுடி பக்கத்திலிருந்து கொங்கு பக்கத்திலிருந்து பார்ப்பனர்களை அழைத்து வந்து மாலையிலேயே இங்கே நியமனம் பண்ணணும், அர்ச்சகர்களாக அவர்களாக இருக்கணும், அதுக்கப்புறம் நான் வந்து அர்ச்சனை பண்ணுவேன் என்று சொன்னார். அப்போ நியமனம் பண்ணது தான் கோயில், பழனி கோயிலுக்குள்ள பார்ப்பனர்கள் ஆதிக்கம். அதை அறிஞர்கள் பலர், வரலாற்று அறிஞர்கள் சுட்டி காட்டி இருக்கிறார். அதை நாங்கள் தீர்மானத்தில் வலியுறுத்தி இருக்கோம். மீண்டும் முழுக்க முழுக்க இந்த பழனி கோயிலில் எல்லாம் இப்போ அனைத்து சாதியின் அர்ச்சகர் எல்லா கோயிலையும் போகிறாங்க, பயிற்சி பெற்றவர்கள் நடந்துக்கிறாங்க. குறிப்பாக இந்த பழனி கோயிலை பொறுத்தவரையில் புலிப்பாணியார் வம்சத்திலிருந்து வரக்கூடியவர்களோ அல்லது பயிற்சி பெற்றவர்களோ அவர்கள்தான் அர்ச்சனை மூலமாக இருப்பதனால தமிழுக்கு ஏற்றம், தமிழ் மானம் காப்பாற்றப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சூழல் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்று மிக தெளிவாக எடுத்திருக்கிறோம். அதை என்னுடைய பொதுக்கூட்டத்திலேயும் விளக்கி சொல்ல இருக்கிறேன். மறுபடி மும்மொழி திட்டம் அது இதுன்னு சொல்லிக்கொண்டு வீண் வம்பை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதற்கு தெளிவாக அது இருந்தால்தான் பணம் கொடுப்போம்னு சொல்கிறாரு. எத்தனை கோடி கொடுத்தாலும் நாங்கள் எங்கள் கொள்கையை விட்டு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. நாங்கள் அடிமையாக இருக்கிறதுக்கு பணம் கொடுக்கணும், பணம் கொடுத்தா நாங்கள் நல்ல அடிமைகளாக இருப்போம் அப்படி சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று முதல்வர் துணிவோடு சொன்னார். இந்தியாவிலே முதுகெலும்புள்ள ஒரு முதல்வர் என்பதை நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் தெளிவாக அதன் மூலமாக காட்டியிருக்கிறார்கள். எனவே அதனால் சொல்லிவிட்டு இந்த ஆட்சியை கொச்சைப்படுத்தலாம் என்று வடக்கே இருந்து வரக்கூடிய அமைச்சர்கள் மற்றவர்கள் செய்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த எண்ணம் நிறைவேறாது. தமிழ் மக்கள், இது பெரியார் மண், தமிழ் மண், திராவிட மண். ஆகவே இந்த சூழ்நிலையில் அதை விளக்கித்தான் இந்த பொதுக்கூட்டத்தில் விளக்கி சொல்வதற்கு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம். ஏதாவதுனா கேட்கலாம். திரும்ப திரும்ப பல செய்திகள் காலையில் சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்டாலும் அதையே சொல்வதற்கு தயாராக இருக்கு.
தவெக இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் வந்து தவெக தமிழக வெற்றி கழகம் விஜய் கட்சி துவக்க விழாவில் வந்து பாசிசத்தையும் பாயாசத்தையும் விரட்டி அடிப்போம், பாஜகவும் திமுகவும் ஒரே கட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ஆ
இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
அவர் எத்தனை தடவை மக்களை சந்திச்சிருக்கார். அவருக்கு பாசிசத்துக்கு பொருள் தெரிந்திருந்தா முதல் தடவை பாசிசமா பாயாசமான்னு கேட்டார். அடுத்த தடவை அவரே பாசிசம்ன்ற பதிலை சொன்னார்னு சொன்னால் அவருக்கு எழுதி கொடுக்குறவர்களுக்கு தெளிவில்லைன்னு அர்த்தம். அவர் மேலே குற்றம் இல்லை, அவருக்கு எழுதி கொடுக்குற வசனகர்த்தாக்களுக்கு தெளிவில்லைன்னு அர்த்தம். ஆகவே ஒப்பனைவாதிகளுக்கு அதிக நேரத்தை நாங்கள் செலவழிக்க வேண்டியதில்லை. அவருக்கு மக்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. ஒர்க்கிங் ஃப்ரம் the ஹோம்னு ஒரு திட்டம் உண்டு. இப்போ வீட்டிலேயே இருந்து வேலை செய்யலான்னு வீட்டிலேயே இருந்து கட்சி நடத்துகிறவர் அவர் தான். கடைசி வரைக்கும் அங்கேயே இருப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அந்த அதுதான், அதுக்கு மேலே அது தேவையில்லை. மிக முக்கியமாக அவர் இதுவரையிலும் இறங்கினதும் இல்லை, மக்களை சந்தித்ததே கிடையாது. மக்கள் அதுவும் அதிகமாக அவருடைய தொண்டர்கள் தான் விசிறிகள் சொல்கிறார். எப்போதுமே சில பேர் உங்களை மாதிரி மீடியாக்கள் இருக்கிறவங்க அதிகமான வெளிச்சத்தை அவருக்கு கொடுத்து எல்லாம் வேகமாக எல்லாம் செய்து வைத்திருக்கிறீர்கள். ஆனால் எவ்வளவு பண்ணாலும் ஒப்பனையை கலைச்சி தான் ஆகணும். ஒப்பனை நேரத்தில் நல்லா இருக்கும் போகாமல், அதுக்காக வந்து வேறு ஒன்றுமே இல்லை. சினிமாவில் நல்லா அவருக்கு விசிறிகள் இருக்கலாம், அவர் நல்லா நடிக்கலாம். அது அவருடைய நடிப்பு திறனை ரொம்ப பாராட்டலாம். நல்ல நடிப்பு திறன் இப்போ உள்பட, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. சினிமாவில் இது வரைக்கும் இருந்தார், இப்போ அதை விட அந்த நடிப்பை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். ரொம்ப பாராட்ட வேண்டியதுதான். ஆனால் அந்த நடிப்புனால எதுவுமே பயன்பட்டு வரப்போகிறது இல்லை. அதுதான் மிக முக்கியம். ஏனென்று கேட்டால் இது கொள்கை பிரச்சனை. மக்களை சந்திக்கணும். இப்போ கூட பெரிய பிரச்சனைகளில் மக்களை அவர் ஆழ்ந்து சிந்திச்சாரான்னு தெரியாது. எல்லாரும் தலைவர்களை வச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பெரியார் அம்பேத்கரையும் விடவே முடியாது. எல்லாருமே எல்லாரும் சேர்ந்து பிஜேபியே அம்பேத்கர் படத்தை காட்டி தான் ஓட்டு வாங்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அம்பேத்கர் இமயமலை, அதனால அவங்க போகிறாங்க. இதுவரையில் ஒரே ஒரு தலைவரை தான் பிஜேபி கிட்ட நெருங்க முடியல. காரணம் பெரியார் எரிமலை. எரிமலை கிட்ட போக முடியாது. இமயமலை மேலே ஏறலாம், அது பெருமை, அதில் ஒரு சந்தேகம் இல்லை. எரிமலை அதனால தான் அவங்க வர்றதில்லை. அதனால தான் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய பிம்பத்தை கலைக்கலாமான்னு வேறு சில கூலிகளை எல்லாம் விட்டு இந்த பைத்தியம் பிடிச்சவங்களெல்லாம் தெருவில் ஏதோ பேச விட்டு இப்படியெல்லாம் இருக்காங்க. அதை பற்றியெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக முக்கியமான சாதனை பிரச்சனை இருக்குது. இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு இன்றைக்கு சீரமைப்பு மறுசீரமைப்பு என்ற பெயராலே நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவத்தை கலைக்கக்கூடிய குறைக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. அதே போல் மீண்டும் தமிழ் உணர்வுகளை மிகப்பெரிய அளவுக்கு அழிக்கக்கூடிய அளவிற்கு தமிழ் உணர்வுகளையும் தமிழ் பண்பாட்டை அழிக்கக்கூடிய அளவிற்கு மும்மொழி திட்டம் மற்றெல்லாம் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த ஆட்சி வந்தாலும் கையை வைக்க முடியாத நிலையில் மூன்று முறை குடியரசுத் தலைவர் ஆட்சி தமிழ்நாட்டில் ஏற்பட்டு டெல்லி ஆட்சி நடந்தபோது கூட இதில் கை வைக்கக்கூடிய நெருக்கடி காலத்தில் கூட இந்த மும்மொழி திட்டத்தை கை கொண்டு வரலான்னு அவர்கள் நினைக்கக்கூடிய தைரியம் கிடையாது. ஆனால் இப்போ அதை நாங்கள் செய்தாகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வருகிறார்கள் சொன்னால் தமிழ்நாட்டு மக்களை அவர்கள் நாடி பிடித்து பார்க்கிறார்கள். இப்போ உள் நுழைய முடியுமா என்று பார்க்கிறார்கள். ஆகவே தான் ஒட்டகம் கூடாரத்துக்கு நுழைந்தால் அது கூடாரத்தில் இருக்கிறவர்களை வெளியே தள்ளக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள். அதனால் தெளிவாகவே இப்போது அது வெறும் மொழிப்போர் அல்ல, அது மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு படையெடுப்பை தடுக்கின்ற போர். அதை பற்றி விளக்கமாக சொல்வேன்.
சார், திருவள்ளூர் திருவள்ளூர் அரசு நிகழ்ச்சியில திமுக அமைச்சர்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், பொன்முடி, அந்த அமைச்சர்கள்லாம் வந்து நான் இந்த தமிழ் தாய் வாழ்த்து பாடாமையே நிகழ்ச்சியை துவக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு சர்ச்சை எழுந்திருக்கு.
அதுதான் மிக முக்கியம். ஆ
அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சார்.
ஆமாம், அதாவது அரை பைத்தியங்களுக்கும் பதில் சொல்வதில்லை.
தமிழ் தாய் வாழ்த்து.
அண்ணாமலை புண்ணாக்கு உள்ளவர், அவர்தான் புண்ணாக்கு. புண்ணாக்குன்னா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் வேற சாமான் நினச்சிடாதீங்க. புண்ணாக்கு. அவர் பேசும்போது நல்ல கருத்தை சொல்ல மாட்டார். நாகாக்க காவாக்கால் என்று வள்ளுவர் அவரை பார்த்தா சொல்லியிருக்கிறாரு. ஆகவே தான் அவர் எல்லாரையும் புண்படுத்துகிற மாதிரி பேசுவார். அவருக்கு முடியாது. முதல்ல இதை அழிக்கிறேன் அதை அழிக்கிறேன்னு சொல்லுவார். முதல்ல அவருக்கு அவருடைய கமலாலயம் உறுதியாக இருக்காருன்னு அறிவாலயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை உறுதிப்படுத்திக் கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.
சார், காவல்துறை வந்து இன்னைக்கு சீமான் வீட்டில் வந்து நோட்டீஸ் ஒட்டினாங்க.
உள்ள உள்ள ப்ரெஸ் மீடியா உள்ள ப்ரெஸ் மீடியா
அந்த விசாரணைக்கு ஆஜராக முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார்.
காவல்துறை அவர்களுடைய கடமையை செய்வார்கள்.
வாங்க, உள்ள கதவை திறந்து உள்ள வாங்க.
சட்டம் அது தெளிவாக உறுதிப்படுத்தி இருக்கிறது.
ஒன்றும் போடாது, சீக்கிரம்.
உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்ததோ அதை அவர்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதனால அந்த கடமையை செய்ய போயிருக்கிறார்கள். கடமையை செய்ய தவறினால் அதற்கு அவர்கள் சட்ட பாதுகாப்பை சட்டப்படி நடவடிக்கை எடுப்பார்கள். இது சாதாரண விஷயம். இது ஒன்றும் பெரிய ஆராய்ச்சிக்குரிய பிஹெச்டி தீசிஸ் இல்லை. நன்றி.